Kovai மாவட்டத்தில் மேற்கு தொடர்ச்சி மலையில் அமைந்துள்ளது valparai. இயற்கை எழில் கொஞ்சும் வனப்பகுதிகள், அருவிகள் என வசீகரிக்கும் அனைத்து அம்சங்களையும் தன்னகத்தே கொண்டுள்ளது. பசுஞ்சோலைகள், தேயிலை தோட்டங்கள் என காணுமிடமெல்லாம் பசுமையான தோற்றமளிக்கும். ஆனால் அங்கு வாழும் பழங்குடியினர் நிலைமையோ வேறு. எத்தனையோ நவீனங்கள் வந்தாலும் தமிழகத்தின் பல பகுதிகளில் பழங்குடியினர் மருத்துவமனைக்கு கூட போக சாலை இல்லை என்பதே உண்மை. மலையிலிருந்து நோயாளியை தொட்டில் கட்டி ஒன்றரை கிலோமீட்டர் தூக்கிச் செல்லும் அவலமான வன கிராமம்தான் udumbanparai.
இதுதான் ஆதிவாசிக்கு முதலிடம். அதனாலதான் இப்படி உடுமான்பாறை இருந்து தொட்டில் கட்டி கொண்டு போறோம்.
கோவை மாவட்டம் வால்பாறையில் உள்ள பதிமூன்று settlement பகுதியில் ஒன்று udumbanparai.
காட்டு ராணி கோட்டைகளில் கதவுகள் இல்லை, கதவுகள் இல்லை, என்னை பாதுகாக்க கடவுளை எண்ணி ஒருவரும் இல்லை, ஒருவரும் இல்லை. நிற்பதற்கும் நிழலில்லை, இருப்பதற்கும் இடமில்லை, அழுவதற்காய் பிறந்தேன் நான், கண்ணீரில் உதிவதற்காய் மலர்ந்தேன்.
இந்த பகுதியில் முப்பத்து மூன்று குடும்பங்கள் வசித்து வருகிறார்கள். அவர்களின் வேதனை பதிவுகளை வாங்க பார்ப்போம்.
Udumbanparai வனக்கிராமம். இந்த ஊரில் வந்து வயசானவங்க வந்து ரொம்ப முடியாதவங்க, மாசமாக இருக்கிறவங்க, அவங்கெல்லாம் மருத்துவத்துக்கு போகிறதுக்குன்னா ரொம்ப சிரமப்படுறோம். இப்போ நாங்கள் போன மாதத்தில் ஒருத்தருக்கு ரொம்ப முடியாமல் அவரை வந்து டோலி கட்டி தான் கொண்டு போனோம். road வசதி இல்லைங்கிறதுனால வந்து நாங்கள் ஆஸ்பத்திரியில் கொண்டு போய் விடுறதுங்கிறது இல்லாமல் ஒரு தடவைன்னா கூட்டிகிட்டு போகல. ஆனால் மறக்க மறக்க அதே மாதிரி நம்ம டோலி கட்டியே கொண்டு போய் எல்லாத்தையும் கொண்டு போய் சேர்க்கணும்னா இருக்கிற மக்கள் தொகையில் வந்து எங்களுடைய இனம் வந்து kadar இனத்தில் வந்து எல்லாமே அழிஞ்சு போகிற நிலைமையில தான் இருக்குது.
நான் வந்து மேரேஜ் பண்ணி இங்கே டூ இயர்ஸாக டூ இயர்ஸாக ஆயிடுச்சு இங்கே இருக்கிறேன். இது வரைக்கும் நான் வந்து இங்கே வந்து டூ இயர்ஸ் ஆகி இது வரைக்கும் எந்த இதுவுமே கிடைக்கல எங்களுக்கு. போன வருஷமே ஒரு பாட்டிக்கு உடம்பு சரியில்லாம இதே மாதிரியே தான் அந்த தாத்தாவை தூக்கிட்டு போன மாதிரியே தான் அந்த பாட்டியும் தூக்கிட்டு போனோம். அப்போவும் இதே மாதிரியே தான் நீங்கள் கஷ்டப்படுறீங்க, உங்களுக்கு road போட்டு கொடுக்குற அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அதுக்கு இது வரைக்கும் எந்த ரெஸ்பான்ஸுமே அவங்க காட்டல. ஸோ இந்த தாத்தாவுக்கு உடம்பு சரியில்லைங்கும் போது அதே மாதிரியே தான் வந்து பார்த்தாங்க. போன மாதமே நம்ம வந்து பார்த்தாங்க, road போட்டு கொடுக்குறோம், பயப்படாதீங்க, எந்த சைடில் போடணும் அப்படின்லாம் வந்து ஜிபிஎஸ் எல்லாம் எடுத்தாங்களா அப்படின்னு கேட்டு வந்து போனாங்க. ஆனால் இது வரைக்குமே அதுக்காக அதுக்கான எந்த ஒரு ரெஸ்பான்ஸுமே அவங்க காட்டலங்கிறத கவர்மெண்ட் கிட்ட சொல்லிக்கிறேன். ப்ரெக்னென்ட் டைம்லேயே அதே மாதிரி தான் இங்கேருந்து ஸ்கேன் பண்ணணும். ஸ்கேன் பண்ணுற அந்த டைமில் நாளைக்கு அங்கே இருக்கணும்னு சொன்னோன்னா இங்கேருந்து சாயந்தரம் அந்த அந்த மழை பெஞ்ச டைமாக இருக்கும். நாளைக்கு ஸ்கேன் பண்ணால் அந்த டைம் மழை இருந்தாலும் அதே மாதிரியே தான் இங்கேருந்தே நடந்துட்டு போவாங்க. அந்த அட்டைப்பூச்சியில் மழையில நனைஞ்சிக்கிட்டு அப்படியே போவாங்க.
வயசானவங்கன்னு இல்லை, யாருக்குமே உடம்பு சரியில்லைன்னா valparai தான் போகணும். valparai போகணும்னாலும் அதை தொட்டி கட்டி தான் கூட்டிகிட்டு போவாங்க. இந்த road இல்லாத காரணத்தினால அரிசி வாங்குறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்குது. வெயில் காலத்தில் கூட எப்படியோ சிரமப்பட்டு வந்துடுறோம். மழை காலம் இங்கே போது ரொம்ப சிரமப்பட வேண்டியதாக இருக்குது. இங்கேருந்து குங்குலியம் குங்குலியம் கொண்டு போகிறதா இருந்தாலும், எந்த ஒரு மகசூல் அப்படிங்கிறத எடுத்துகிட்டு போகிறதா இருந்தாலும் தலைச்சுமையில் கொண்டு போகணும். அப்படிங்கும்போது எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது.
ஏதாவது ஒரு வீட்டுக்கு ஏதாவது ஒரு தேவைன்னு சொன்னால் கூட அது போய் எடுத்துகிட்டு வர்றதுக்கு ரொம்ப ரிஸ்க்காக இருக்குது. இங்கேருந்து அங்கே போயிட்டு வயசானவங்க எப்படி அதை தூக்கிட்டு வர்றதுன்னு தெரியாமல் அந்த சின்ன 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 குழந்தைங்க இருப்பாங்க, அவங்கெல்லாம் கூடி போய் அதெல்லாம் தூக்கிட்டு வருவாங்க. அது பார்க்குறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இங்கேருந்து அவங்க அவர் ரேஷன் வாங்குறதா இருந்தால் கூட ஒரு வீட்டுக்கு அந்த வயசானவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அப்போ அவங்களுக்குன்ட்டு அந்த கொஞ்சம் பசங்க ஒரு பதினெட்டு இருபத்தஞ்சி வயசுல இருக்கிற பசங்களே போவாங்க இங்கேருந்து தூக்கிட்டு வர்றதுக்கு. ஒரு ஒரு வீட்டுக்குன்ட்டு பார்க்கும்போது அவங்க போய் தூக்கிட்டு வர்றதே கிட்டத்தட்ட இங்கேருந்து மேலே போயிட்டு ஒரு அஞ்சாறு நட நடப்பாங்க. அப்புறம் அங்கேருந்து கீழே வர்றதுக்கு அதே மாதிரியே தான் பண்ணுறாங்க. அப்போ ரொம்ப அது கஷ்டமாக இருக்குது. ரேஷன் தூக்கிட்டு வர டைமில் அதே மாதிரியே தான் மழை பெஞ்சு அந்த மழையில பாதி பேரோட அரிசியும் நனைஞ்சு போயிடும் மொத்தமாகவே. அதை வீட்டில் கொண்டு வந்து காய போடுறதுக்குள்ளாரையே போதும் போதும்னு ஆகிடும். ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அவங்களுக்கு. இதே road போட்டு கொடுத்து கொடுத்துருந்தேன்னா எந்த ஒரு இதாக இருந்தாலுமே டக்குன்னு எங்களுக்கு அது கிடச்சிரும்.
road இல்லை, கரண்ட் இல்லை, குடி தண்ணி வசதி இல்லை, எந்த பிரச்சனையுமே இல்லாமல் தான் இப்பவும் நாங்கள் தத்தளிச்சிட்டு இருக்கிறோம். என்னடா பண்ணுறது, நம்ம இருந்தாச்சு வாழ்ந்தாச்சு. எங்களுக்கு வந்து ஊரெல்லாம் இல்லை, வாழ்ந்தாலும் இங்கே தான், தாழ்ந்தாலும் இங்கே இந்த கதை மாதிரி தான் நாங்கள் இந்த udumbanparai settlementல் இருக்கிறோம். வீடு என்னத்தை வச்சு கட்டி இருக்காங்க, மண் வச்சு கட்டி இருக்கிறாங்க, அதுவும் தாங்கலை. இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் அதுவும் பாதி வீடு போயிடுச்சு.
பத்து முப்பது வருஷத்துக்கு முன்னாடி வந்து வீடு கட்டி கொடுத்தாங்க. அங்கே இது மண்ணில் அந்த கரிங்கல்லை வச்சு மண்ணை வச்சு கட்டி கொடுத்தாங்க. அது வந்து ம தகரமும் இத்து போனதுனால வந்து எல்லாமே பாதி வீடு வந்து மழையில் வந்து இடிகிற நிலைமையில் ஆகுது. அரசாங்கத்துக்கு வந்து எங்களுடைய கஷ்டத்தை சொல்லி எல்லாமே வந்து தகவல் கொடுத்து அவங்களுக்கு தபால் எழுதி கொடுங்கும் போது தபால் எழுதி கொடுக்குறோம். சென்னையில் வரைக்கும் வந்து எழுதி அனுப்பி கொடுக்குறோம். ஆனால் அரசாங்க அதிகாரிகளோ யாருமே வந்து இதை வந்து சரி இவங்களுக்கு இதை செஞ்சு கொடுக்கலைங்கிறத வந்து யாருமே வந்து முயற்சி பண்ணி செய்கிறதில்லை.
இந்த road சம்மந்தமாக நாங்கள் கேட்குறப்ப வந்து எங்கள் மக்களை உள்ளே இருக்க வேண்டாம், உள்ளே இருந்து எதுக்கு சிரமப்படுறீங்க, வெளியில் வந்தால் உங்களுக்கு எல்லாம் செஞ்சு தரலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எங்களுக்கு வந்து வெளியே போய் அந்த மாதிரி எல்லாம் பிழைக்க முடியாதுங்க. எங்களோட முன்னோர்கள் வாழ்ந்த பூமியில் எங்களுக்கு எங்களோட சட்டத்தில் வந்து ரெண்டாயிரத்தி ஆறு வன உரிமை சட்டப்படி எங்களுக்கு வீடு, road, கரண்டு, சமுதாய கூடம், பள்ளிக்கூடம் எல்லாமே கட்டித்தர்றதுக்கு எங்களோட சட்டத்தில் இருக்குதுங்க. அந்த சட்டத்தை மதித்து எங்களுக்கு செஞ்சு தரணும் அப்படின்னு தான் நாங்கள் நிறையா இடங்கள்ல கோரிக்கை வைக்கிறோம்.
மாவட்ட ஆட்சியர்கிட்ட போய் தபால் கொடுத்தா மாவட்ட ஆட்சியர் அதை வந்து சம்மந்தப்பட்ட அதிகாரிக்கு அனுப்பி கொடுப்பாங்க. ஆனால் நாங்கள் அந்த சம்மந்தப்பட்ட அதிகாரிகிட்ட போய் அதை பற்றி கேட்கும்போது நீங்கள் போய் forest டிபார்ட்மெண்ட்டில் வனத்துறையில் வந்து பர்மிஷன் கொடுத்தா தான், என்ஓசி கொடுத்தா தான் நாங்கள் வந்து அதை செஞ்சு கொடுக்க முடியும்னு. எல்லாமே வந்து மாவட்ட ஆட்சியர் கையில் தான் எல்லா பொறுப்புமே இருக்குது. அவருக்கு தெரியாதது ஆதிவாசிக்கு என்னங்க தெரிய போகுது? அதை எங்களுடைய கஷ்டத்தை வந்து அரசாங்கத்துக்கு அதிகாரிங்களுக்கு சொல்லத்தான் முடியும். அவங்க தான் முயற்சி பண்ணி எங்களுக்கு செஞ்சு கொடுக்கணும்.
உங்கள் டிஎஃப்ஓ கிட்ட மறுபடியும் போய் கேளுங்க, என்ஓசி வாங்கிட்டு வாங்க, நாளைக்கே உங்களுக்கு road வரும், நாளைக்கே உங்களுக்கு வீடு அங்கே கட்டுற மாதிரி இருக்கும். இப்போ அஞ்சு வீடுக்கு இங்கே பர்மிஷன் இருக்குது, எவன் தூக்கிட்டு வர முடியுங்க அங்கேருந்து? அந்த ஒரு அஞ்சு கிலோமீட்டர்லேருந்து ஆனைமுடி எஸ்டேட்லேருந்து அஞ்சு கிலோமீட்டர் வச்சாலும் அதை தூக்கிட்டு வர முடியாது. அந்த கல் மணல் சிமெண்ட் அதெல்லாம் தூக்கிட்டு வர முடியாது. யார் போய் தூக்கிட்டு வர முடியுங்க? எங்கள் அரிசியை தூக்கிட்டு வந்து சாப்பிட்றதுக்கே எங்களுக்கு முடியாமல் இருக்குது. இதில் கல் மணல் கொண்டு வந்து வீடை கட்டணும்னா எப்ப எப்படிங்க முடியுங்க? ஆனால் இது ஒரு கலெக்டர் பார்த்து நினைச்சா இங்கே என்ன வேணும்னாலும் நடக்குங்க சார், வேறு ஒன்றுமே நடக்காது. ஒரு கலெக்டர் பவர் வந்து டிஎஃப்ஓ இல்லை, டிஎஃப்ஓவும் கலெக்டர் நினைச்சா இங்கே ஒன்று என்ன வேணும்னு செய்யலாங்க.
இதுகுறித்து ஆனைமலை புலிகள் காப்பக துணை இயக்குநர் தேவேந்திரகுமார் மீனா கூறியதாவது: வனத்துறையிடம் இங்கு சாலை அமைக்க எந்த ஒரு துறையும் தடையில்லா சான்று கேட்டு விண்ணப்பிக்கவில்லை. நேஷனல் வைல்ட் லைஃப் போர்டு டெல்லியில் உள்ளது. அவர்களால் தான் என்ஓசி தர முடியும். விண்ணப்பமே செய்யாமல் எப்படி என்ஓசி தர முடியும்? முறையாக சம்பந்தப்பட்ட துறையினர் விண்ணப்பித்தால் பரிந்துரை செய்கிறேன் என்றார்.